வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலையில் ஆலங்குளத்தில் ஒரு எழுபது சென்ட் கமர்ஷியல் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலை ஆலங்குளம் ஊருக்கு மேல் பக்கமாக மலைக்கோயில் ஆர்ச் பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. ரோட் ஃப்ரண்டேஜ் தொண்ணூறு அடி இருக்குது, நீளம் முந்நூறு அடி இருக்குது. சூப்பரான இடம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம இடத்துக்கு தென்பக்கம் திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலை, மேல் பக்கமாக ஒரு பாதையும் இருக்குது. இது நம்ம ஆலங்குளத்துலேருந்து தென்காசி வர ரோடு. இந்த ஏரியாவில் இப்போ கமர்ஷியலாக பிஸ்னஸ் நிறைய பிக்கப் ஆகிட்டு இருக்குது. இந்த ரூட்டில் நீங்கள் வரும்போதே தெரியும், ஆலங்குளத்துக்கு மேல் பக்கமாக அத்தியூத்து வரைக்குமே எல்லாமே கமர்ஷியல் பிளேஸ் ஆகிடுச்சு. இந்த ரோட்டு மேலேயே இப்போ ஒரு எழுபது சென்ட் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. நல்ல ஃப்ரண்டேஜோட தொண்ணூறு அடி ஃப்ரண்டேஜோட இருக்குது. இன்னொரு பக்கம் பாதையோட அமைஞ்சிருக்குது. இந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்க இடம் தான் நம்ம இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. பிஸ்னஸ் பர்பஸ்க்காகவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவும் ஒரு சூப்பரான இடம். திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலையில் ஒரு பெருசாக ஒரு பில்டிங் கட்டணும், ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நம்ம இடத்துக்கு கொஞ்சம் மேல் பக்கமாக ஆலங்குளம் மலை கோயிலுக்கு போகிற ஆர்ச், அதுக்கு மேல் பக்கமாக ஆண்டிப்பட்டி விளக்கு, ஆலங்குளத்தோட government college, fire service office, R T O office, இது எல்லாமே இந்த பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு சூப்பரான ஏரியா. பிஸ்னஸ் பர்பஸ்க்காக இந்த இடம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இது மலைக்கோயில் ஆர்ச். இந்த ரைட் சைடில் இருக்கிறது மலைக்கோயில் ஆர்ச். ஸோ ஆலங்குளம் பக்கத்தில் ரோட்டு மேலே நிறைய இடங்கள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில்ஸ் ரீசனபிளாக தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி ரேட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது ஆலங்குளம் மலைக்கோயில். மலைக்கோயில் ஆர்ச்சுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேல் பக்கமாக ஒரு கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்த சுற்றி பாருங்கள், எல்லாமே மேக்ஸிமம் கமர்ஷியல் பண்ணுற மாதிரி இடங்கள் தான். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் கமர்ஷியலாக ஏதாவது பில்டிங் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலையிலே ஆலங்குளம் ஊருக்கு மேல் பக்கமாக இந்த இடம் அமைஞ்சிருக்குது. தொண்ணூறு அடி ரோட் ஃப்ரண்டேஜ், முந்நூறு அடி லென்த். ஆப்போசிட்டில் Kaniyammal showroom, Hari biryani, Iniya tea shop, P M V complex. இந்த மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாமே கமர்ஷியல் பில்டிங், கமர்ஷியல் கடைகளாக தான் இருக்குது. ஸோ ஆலங்குளத்தில் மெயினில் இன்வெஸ்ட்மெண்ட் நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.